ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோழி எவ்வளோன ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை எவ்வளோ எள் எளிமையாக விளக்கியிருக்கு பாருங்களேன். எல்லாருமே வந்து ஒரு டார்கெட்டை நோக்கி ஓடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம், இல்லை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்படிங்கிறப்போ முன்னாடி என்ன தான் போனாலும் ஒரு தயக்கம் வரும். அதே பின்னாடி ஒருத்தர் இருக்கிறவர் என்ன தான் நடக்குது நடக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தைரியமாக இறங்கி முன்னாடி போவார். அவர் போகிறதுக்கு தட்டு தடுமாறி அடித்து பிடிச்சி அடுத்து ஒரு கரையை அரைஞ்சிருவார். ஆனால் அதுக்கு பின்னாடி வர எல்லாருமே அவர் கடந்து வந்த பாதையை நோக்கி ஈஸியாக கடந்துருவாங்க. இங்கே பாருங்களேன், ஒன்று ரெண்டு செகண்டாவது பாருங்கள், ரெண்டாவது கோழியுமே ஈஸியாக கடந்துருச்சு. பட் இது போனதுனால அதுக்கு அடுத்து இருக்கிற சேவலுமே ஈஸியாக கடந்துருச்சு. அப்படி இருந்தும் நம்ம மிடில் கிளாஸ் பசங்களோட லைஃப்பை பாருங்களேன், என்ன தான் முன்னாடி போனாங்களோ நம்ம பின்னாடி பின்தொடர்ந்து வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு பதட்டமோ ஒரு பயமோ ஒரு நடுக்கமோ இருக்கும். ஏன்னா நம்மளோட பேக்ரவுண்ட் இல்லை, நம்ம தட்டு தடுமாறி விழுந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலி என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துட்டுருக்கும், ஒரு நடுக்கம் வரும். என்ன தான் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண வேணாம், இருக்கிறத வச்சே போதும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஒரு தொடர்ந்து நம்ம முயற்சி செய்தாலும் கடைசி நிமிஷத்தில் ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பின்னாடி போவோம். பின்னாடி போகும்போது ஆல்ரெடி முன்னேறின யாராச்சும் ஒருத்தர் ஒரு குரல் கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குரலையே ஒரு ஊக்கமாக எடுத்துக்கிட்டு அடுத்த கரையை ஈஸியாக கடந்துருவோம். அதே தாங்க அந்த கோழியும் தொடர்ந்து நமக்கு ஈஸியாக நமக்கு புரிகிற மாதிரி விளக்கமாக அந்த கோழி நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குற பாடம். கடைசி அந்த கோழியை பாருங்களேன், எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது, ஆனாலும் பின்னாடி வாழ்க்கையை நினச்சி தான் பயத்தில் இருக்குது. இல்லை வேண்டாம் திரும்பி போயிடுவோம், இருக்கிற வாழ்க்கையாச்சும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்குவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் போயிட்டுருக்கு. அதே அடுத்த கரையிலேருந்து ஒரு சேவல் வந்து கூப்பிட்ட அடு கூப்பிட்ட உடனே எதையுமே யோசிக்காமல் திரும்ப வந்துட்டு ஈஸியாக அந்த க அந்த கரையை கடந்து அதனுடைய டார்கெட்டை கரை கரையை கடந்து கடந்துருச்சு. இது போல் தாங்க நம்ம வாழ்க்கையும். யாராச்சும் ஒருத்தர் வந்து தைரியமாக ஒரு குரலை கொடுக்கும்போது நம்ம அடைய வேண்டிய பாதையை அடைய வேண்டிய இலக்கை ஈஸியாக அடைஞ்சிருவோம். Thank you friends.